ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ போட போகிறேன். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தோன்னா, நேற்று நைட்டு நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. எல்லாருக்குமே தெரியும், அப்டேட் இல்லை, இந்த நியூஸ் வந்து அப்டேட்டில் இருக்குது. ஒரு பொண்ணு வந்து திருப்பூரில் கல்யாணம் ஆகிட்டு இறந்து போயிட்டாங்க. அந்த பொண்ணு பேர் ரிதன்யா. ஏன் இறந்து போனாங்க அப்படின்னு எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும். அவங்க வாய்ஸ் மெசேஜ் கேட்டிருந்தா கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னோடய வீட்டில் மாமனார், மாமியார், ஹஸ்பண்டு எல்லாருமே என்னை கொடுமைப்படுத்திட்டாங்க, அதனால தான் நான் இறந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க ஒரு நிமிஷம் கூட பாருங்கள், இறக்குறதுக்கு முன்னாடி அவங்களோட அம்மா அப்பாவை பற்றி நினச்சி கூட பார்க்கவே இல்லை. ஏன் அந்த அம்மா அப்பாவை பற்றி நினச்சி பார்க்கல? 300 சவரன் நகை போட்டிருக்காங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ ஒரு கனவோடு நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. என்னோடய அம்மா அப்பாவுமே யாராக இருந்தாலுமே ஒரே ஒரு பொண்ணாக கூட இருக்கலாம், எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. அதெல்லாம் எதுவுமே ஞாபகம் இல்லாமல் ஒரு 78 நாள் போய், அதுவும் பாதி நாள் வந்து அவங்க அம்மா வீட்டில் இருந்துட்டு தான் போயிருக்காங்க. பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு வந்து இருக்கிறது வேற. ஒரு உயிர் இவ்வளோ தூரம் சாகுறது வந்து எவ்வளோ ஒரு கடுமையான ஒரு செயல். அவ்வளோ துணிச்சலாக ஒரு செயல் செய்கிறவங்க ஏன் இந்த வாழ்க்கை நமக்கு வேணாம், இல்லை போய் நம்ம அம்மா அப்பா கிட்ட சொல்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எதுவுமே வந்து யார்கிட்டயாவது மனம் விட்டு பேசினா தான் எல்லா பிரச்சனையுமே சரியாகும், இல்லைன்னா சரியாகவே சரியாகாது. நம்மளை பெற்று வளர்த்த அம்மா அப்பா தானே, நம்மளோட கஷ்டத்தை அம்மா அப்பா கிட்ட சொன்னால் என்ன? அவங்க அம்மா பாருங்கள், அந்த வீடியோவை பார்த்துட்டு நான் முத்தம் கொடுக்குறேன் எந்திரிச்சு வாமா அப்படின்னு சொன்னாங்க. அப்படி எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஃபஸ்ட் இதுக்கு முன்னாடிலாம் எதுவுமே தெரியாது, யாராவது இறந்துட்டாங்க எனக்கு இதெல்லாம் என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஒரு குழந்தைய பெற்று வளர்க்கும் போது தான் அதோட கஷ்டம் என்னென்னு நமக்கு தெரியுது. நான் எனக்கு பாப்பா வந்து ரொம்ப நாள் சென்று தான் பிறந்தாங்க. இப்போ நான் நினைக்கிறேன், அவங்க அவ்வளோ அழுகு அழுகும்போது எனக்கெல்லாம் நைட்டு அழுக தாங்கவே முடியல. பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பெண்கள் ஏன் வந்து இவ்வளோ இதுவாக இருக்கீங்க, எவ்வளவோ சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் விட்டுட்டு ஒரு சின்ன விஷயத்துக்காக போயிட்டு சூசைட் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். இனிமேல் இருக்க தலைமுறைகளாவது வந்து இப்படிலாம் இருக்கக்கூடாது. அதனால நான் என்ன சொல்றேன், நம்ம அம்மா அப்பா தான் வந்து தைரியமாக பொண்ணுங்களை வளர்க்கணும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம சமாளித்து வரணும். எல்லா பிரச்சனைக்குமே வந்து சாவுங்கிறது ஒரு தீர்வு கிடையவே கிடையாது. அப்படி செத்தா அந்த உலகத்தில் எந்த பெண்களுமே இருக்க முடியாது. யார்கிட்டையுமே கேட்டு பாருங்கள், எல்லா பெண்களுமே சந்தோஷமாக தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எல்லாருக்குள்ளேயும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யுது. நாம் வந்து அதெல்லாம் எதிர்கொண்டு போயிட்டு தான் இருக்கணும். அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க, இதே என்ன கல்யாணம் இப்போ தான் புதுசாக கல்யாணம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் நாளாக பழகிரும் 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 இல்லை, நம்ம ஏன் சாகணும்? நம்மளை விட பாருங்கள், ஒரு கை இல்லாதவங்க, கால் இல்லாதவங்க, கண் இல்லாதவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. நமக்கு கடவுள் புண்ணி கடவுள் இருக்காரா இல்லையா எனக்கு தெரியாது, எல்லாமே நம்ம நல்லா இருக்கோம். அப்படிங்கிறப்ப நம்ம ஏன் சாகணும்? ஹஸ்பண்ட் இல்லைன்னா நம்மளால் இது பண்ண முடியாது. 300 சவரன் நகை நம்ம அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. அவங்க அம்மா அழுகும்போது நீங்கள் பார்க்கவே இல்லை அந்த வீடியோவை. நான் முத்தம் கொடுக்குறேன் எந்திரிச்சு மாமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. எவ்வளோ ஒரு இது கொடுமையான விஷயம். அந்த பூச்சி மாத்திரை குடிச்சு சாப்பிட்டுட்டு காருக்குள்ளே இறந்து போகிறது இவ்வளோ இருக்க செத்து போகணும் அப்படின்னு இது பண்ணுற பொண்ணுக்கு, இவ்வளோ தைரியம் இருக்கிற பொண்ணுக்கு ஏன் வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு இது இல்லவே இல்லை. இல்லை பாருங்கள், நம்ம அம்மா அப்பா தான் ஃபஸ்ட் நினச்சி பார்க்கணும். நமக்கு அப்புறம் அவங்களுக்கு யார்? இப்போ அந்த பொண்ணு இறந்து போயிட்டாங்க, ஒரே பொண்ணு தானா என்னென்னு அதுவும் எனக்கு தெரியாது. நான் சும்மா ஒரு நியூஸ் பார்த்தேன், அதை வச்சு நான் இப்போ வீடியோ போடலாம் அப்படின்னு தோணி எனக்கு தோணுச்சு. இது வியூஸ் போகுமா இல்லையான்னு எனக்கு தெரியாது, நான் அதுக்காக போடலை. என்னோடய மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனுமே நான் என்ன பண்ணுவேன்னா, எங்கள் அம்மா அப்பாவை தான் நினச்சி பார்ப்பேன். ஃபஸ்ட்லலாம் வந்து அவங்கள பற்றி எதுவுமே நினைக்கிறது இல்லை. நான் இப்போ பாப்பா பெற்று வளர்க்கும் போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நம்ம எங்கள் வீட்டிலலாம் பாருங்களேன், ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முன்னேறி வந்தோம். அந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து நம்மளே இது பண்ணி வரும்போது இவங்களாம் இவ்வளோ ஒரு நகை பேக்ரவுண்ட் மியூசிக்கே இப்போ பேக்ரவுண்ட்லேயே நிறைய பண வசதியெல்லாம் இருக்குது, அவங்களாம் ஏன் இறந்து போகிறாங்க? இப்போ பணக்காரவங்களாம் சூசைட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லலை, பணம் இல்லாதவங்களும் சூசைட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லலை. ஏன் இப்படி தப்பான முடிவு வந்து எல்லாருமே வந்து நம்ம செத்துடலாம் செத்துடலாம் செத்துடலாம், வாழ்கிறதுக்கு எவ்வளோ இது இருக்குது. ஒரு பிஸ்னஸ் நடத்துனாங்கன்னு சொல்கிறாங்க, 30 பேரை வந்து கீழே வச்சு வேலை பார்த்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இவ்வளோ ஒரு சாவு தான் வந்து எதுக்குமே ஒரு முடிவு கிடையாது. இதுதான் என்னோடய இது. எனக்கு கொஞ்சம் அழுக வருது, சாரி.